இலங்கையில் டிட்வா புயலால் ஏற்பட்ட இயற்கை பேரிடரை எதிர்கொள்ள அந்நாட்டு அரசு அவசரகால நிலையை பிரகடனம் செய்தது. கால்நடைகளை அடித்துச் செல்லும் ஆறுகள், வீடுகளை மூழ்கடிக்கும் தண்ணீர், சீறிப்பாய்ந்து வரும் காட்டாற்று வெள்ளம் போல தண்ணீர், என்ன சீற்றத்திற்கு இடையில் உயிர் தப்பிக்கும் நாய். பேரிடரில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 123ஆக உயர்வு. 130 பேர் மாயம். உயிரிழப்புகள் மேலும் அதிகரிக்கலாம் என்றும் அஞ்சப்படுகிறது. இறைவா, மனித தவறுகள் எத்தனை! இயற்கையின் சீற்றத்தை மனிதர்களால் வெல்ல முடியுமா? இறைவா, உயிர்களை காத்து ரட்சிப்பாய்.